அன்னை சாரதையின் அன்பு செல்வியரே, செல்வர்களே, ஆகஸ்ட் 4, ஆடி 19. உண்டி. இறையே, உணவின்றி நான் சில நாள் வாழ முடியும். உனது உணர்வின்றி கணப்பொழுதும் உயிர் தரியேன். உடலுக்கு தரும் உண்டி உள்ளத்தையும் பேணவல்லது. உள்ளத்தில் அமைதி உண்டு பண்ணுகிற நல்லுணவையே அருந்துதல் வேண்டும். மிகைப்படவோ குறைப்படவோ உண்டியை ஏற்பது பொருந்தாது. அளவுபட உண்பது யோகியர் செயல். அவரவர்க்கு பொருந்துகிற உணவை அவரவரே கண்டு கொள்ள வேண்டும். அண்டம் சுருங்கில் அதற்கோர் அழிவில்லை. பிண்டம் சுருங்கில் பிராணன் நிலை பெறும். உண்டி சுருங்கில் உபாயம் பல உள. கண்டம் கருத்த கபாலியும் ஆமே. திருமந்திரம். உண்டி உணவு, உட்கொள்ளப்படுகிற அன்னம். இறையே, உணவின்றி நான் சில நாள் வாழ முடியும். உயிர் வாழ்வதற்கு உணவு உண்ண வேண்டும் அப்படின்னு சொல்றோம், உண்மைதான். ஆனா சில நாட்கள் உணவு இல்லாமல் இருந்தால் உடனே உயிர் பிரிந்து விடாது. அதனால கொஞ்ச நாளைக்கு உணவு இல்லாம கூட தாக்கு பிடிக்க முடியும். ஆனால் உனது உணர்வு இன்றி கணப்பொழுதும் உயிர் தரியேன். இறைவன் உணர்வு அல்லது அறிவு, வாலறிவு, பிரஜானம், சித், சைத்தன்யம், சேத்தனா, கான்சியஸ்னஸ் வடிவானவன். அந்த உணர்வு உயிர்களுக்கு ஏற்ற வகையிலே ஜீவ சைத்தன்யமாக உள்ளே ஒளிர்கிறது. அது உடலிலிருந்து நீங்கிவிட்டால் ஒரு கணப்பொழுது கூட வாழ முடியாது. அப்போ நமக்கு உணவை விட முக்கியமானது இந்த உணர்வு. உடலுக்கு தரும் உண்டி உள்ளத்தையும் பேண வல்லது. சரி, அப்ப அதுக்காக உணவு இல்லாம இருந்து விடலாமான்னா கொஞ்ச நாளைக்கு தான் ஓட்டலாம். அது எப்பவுமே சாப்பிடாம இருக்க சொல்லல. எப்படி சாப்பிடணும் அதைத்தான் இங்க சொல்லியிருக்காங்க சுவாமிஜி. உடலுக்கு தரும் உண்டி உள்ளத்தையும் பேண வல்லது. முதல்ல நாம தெரிந்து கொள்ள வேண்டியது, சாப்பாடு, அன்னம், போஜனம் அப்படிங்கிறது இந்த உடம்ப பாதுகாப்பதற்காக மட்டும் உண்ணப்படுவது அல்ல. பின்ன என்னவா, அது உள்ளத்தையும் பேண வல்லது. உள்ளம் எண்ணங்களின் இருப்பிடமாகிய மனதையும் அது காப்பாற்றுகின்றது. அதனால நாம் உண்ணக்கூடிய உணவு நம்முடைய மனதை பாதிக்கிறது, எண்ணங்களை உருவாக்குகிறது என்பதை தெரிந்து கொண்டு நல்ல எண்ணங்களே உருவாக்கக்கூடிய நல்ல உணவை அருந்த வேண்டும். அதனால சுவாமிஜி என்ன சொல்றாங்க, உள்ளத்தில் அமைதி உண்டு பண்ணுகிற நல்லுணவையே அருந்துதல் வேண்டும். உணவு எப்படிப்பட்ட உணவாக இருக்கணும், அதை சாப்பிட்டா நமக்கு மனசுல வரக்கூடிய எண்ணங்கள் அமைதியான எண்ணங்கள், நமக்கும் நலன் செய்வதும் பிறருக்கும் நலன் செய்வதுமான தூய எண்ணங்கள். அத்தகைய எண்ணங்களை உருவாக்கக்கூடிய உணவுகளையே உண்ண வேண்டும். என்ன உணவுகளவை? சாத்வீகமான உணவுகள் அத்தகையவை. பொதுவா இந்த அறுசுவையில எந்த சுவையும் அதிகமாக போகக்கூடாது. குறிப்பா புளிப்பு, காரம், உப்பு இது ரொம்ப ஜாஸ்தியா போகக்கூடாது. அது அதிகமாக இருந்தா அந்த உணவு மனசனுடைய அமைதியை கெடுக்கும், ரஜோ குணத்தை வளர்க்கும், மனம் அலைப்பாயும். அப்படி பால் அதிகம் சாப்பிடுவது கூட மனம் அலைப்பாவதற்கு காரணமாகும். அதனால உணவு உண்ணும் பொழுது கவனமாக இருக்கணும். வெங்காயம், வெள்ளைப்பூண்டு இது போன்றவையும் அப்படித்தான். இவற்றுக்கு மருத்துவ குணங்கள் பல இருக்கின்றன என்பதில் சந்தேகம் இல்லை. ஆனா மனசனுடைய அமைதியை கெடுத்து ரஜோகுணத்தை உண்டாக்கும் என்பதும் உண்மை. அதனால உள்ளத்தில் அமைதி உண்டு பண்ணுகிற நல்லுணவையே அருந்துதல் வேண்டும். அந்த இது உணவினுடைய தரம், அது எத்தகைய தன்மை உடையதா இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு சொன்னாங்க. அமைதியை உண்டு பண்ணணும். அதிக காரம், அதிக புளிப்பு, அதிக உப்பு சேர்க்காம அளவாக சேர்த்து கொண்டு வாழணும். இனி அளவு எவ்வளவு இருக்கணும், எவ்வளவு சாப்பிடணும் இந்த உணவு? மிகைப்படவோ குறைப்படவோ உண்டியை ஏற்பது பொருந்தாது. நமக்கு தேவைக்கு மேல கூட சாப்பிடக்கூடாது, நமக்கு தேவையை விட குறையவும் சாப்பிடக்கூடாது. அளவுபட உண்பது யோகியர் செயல். பொதுவா பிடிச்ச பதார்த்தமா இருந்தா கூட சாப்பிட்டுடுவோம், அளவுக்கு மீறி சாப்பிட்டுடுவோம். பிடிக்கலைன்னா குறைச்சிருவோம். அப்படி செய்யக்கூடாது. உடலுக்கு ஒத்துக்கொள்ளுகிற நலன் செய்கின்ற நல்ல உணவை சாப்பிடணும். அப்ப அதுல பிடிக்கும் பிடிக்காதுங்கிறது கிடையாது. அது நலன் செய்யுமா நலன் செய்யாத உணவு, அதைத்தான் நம்ம பார்க்கணும். அப்படிப்பட்ட நலன் செய்கிற உணவை அளவாக அருந்தணும். அந்த அளவு எப்படி தெரிந்து கொள்வது? பல விதங்கள்ல இதுக்கு சொல்லுவாங்க. ஒன்று என்னன்னா, சாப்பிட முன்னாடி பசிக்கணும், பசி எடுத்து சாப்பிடணும். சாப்பிட்ட பிறகும் கொஞ்சம் பசி இருக்கணும். அதாவது வயிறு முட்டை சாப்பிடக்கூடாது. எப்படி சொல்லுவாங்கன்னா, அரை வயிறு உணவு திட உணவு, கால் வயிறு திரவ உணவு, தண்ணி குடிக்கிறது அதெல்லாம். மீதி கால் வயிறு காற்றுக்கு இடம் விட்டு காலியா இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த அரை வயிறு ரொம்பிடுச்சுன்னு எப்படி தெரியும்னா, நம்ம உடலே கொடுக்கக்கூடிய ஒரு அடையாளம் என்னன்னா, உணவு உண்ணும்போது நடுவுல தண்ணி குடிக்காம சாப்பிட்டுட்டே இருக்கும்போது இந்த ஏப்பம் வந்துச்சுன்னு வச்சுக்கோங்க. அப்ப வயிறு ஜீரணம் பண்ணுகிற அளவுக்கு இருக்கிற காற்றை வெளியேற்றுகிற அளவுக்கு உணவு உள்ள போயிடுச்சு. அதுக்கு மேல சாப்பிட்டோம்னா அதெல்லாம் எக்ஸஸ், அதிகபட்சம், அது நமக்கு நலன் செய்யாது. இது ஒரு அடையாளம். இன்னும் கொஞ்சம் சாப்பிடலாம் அப்படின்னு தோணும் போது அதை இன்னும் கொஞ்சத்தை சாப்பிடாம நிறுத்திடணும். அதுதான் அடையாளம். அப்படி உண்டி சுருங்க வேண்டும். அளவுபட உண்பது யோகியர் செயல். அவரவர்க்கு பொருந்துகிற உணவை அவரவரே கண்டுகொள்ள வேண்டும். நான் எத்தகைய உணவை உண்ண வேண்டும், எந்த அளவு உண்ண வேண்டும், இது அவரவருக்கு மாறுபடும். ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமா இருக்கும். அதனால அவரவரே அதை கண்டுபிடித்துக் கொள்ளணும். எந்த உணவு தனக்கு ஒத்துக்கொள்கிறது உடலுக்கு அப்படின்னு பார்க்கணும். பொதுவா உணவு குறிச்சு ஒரு கருத்து என்ன சொல்லுவாங்கன்னா, ஹிதபுக் ரித்தபுக், மித்தபுக். புக்குன்னு உண்ணுகிறவன் அர்த்தம். ஹித்த புக்குன்னு நலம் செய்கிற உணவே உண்ண வேண்டும், நோய் உண்டு பண்ணாமல் அமைதியை கெடுக்காமல் இருக்கக்கூடிய நல்லுணவு. ரித்தபுக், ரித்தம் அப்படின்னு இசைவுன்னு அர்த்தம், ஹார்மனி. இப்போ குளிர்காலத்துல குளிர்ச்சியான உணவு சாப்பிடக்கூடாது, வெயில் காலத்துல வறட்சியான உணவு சாப்பிடக்கூடாது. இப்படி சூழ்நிலைக்கு ஏற்ப உணவை மாற்றிக்கொள்ளணும். இது ரித்த புக்கு. அப்புறம் மித்த புக்கு, இப்படி பொருத்தமான உணவையும் அளவா சாப்பிடணும். பொருத்தமா இருக்கு நல்லா இருக்குன்னு சொல்லி கூட சாப்பிடக்கூடாது, அளவா சாப்பிடணும். இது இப்படி உணவை பற்றி பல விஷயங்கள், பல குறிப்புகள் நமக்கு பெரியவர்கள் கொடுத்திருக்கிறார்கள். அதையெல்லாம் கருத்தில் கொண்டு அவரவருக்கு பொருந்துகிற உணவை அவரவரை கண்டு கொள்ள வேண்டும். நாம தான் அதை கண்டுபிடிக்கணும். இதை விளக்குவதற்கு திருமந்திர பாடல் ஒன்றை சுவாமிகள் மேற்கோள் காட்டுகின்றார். அண்டம் சுருங்கில் அதற்கோர் அழிவில்லை, பிண்டம் சுருங்கில் பிராணன் நிலை பெறும், உண்டி சுருங்கில் உபாயம் பல உள, கண்டம் கருத்த கபாலியும் ஆமே. அண்டம் சுருங்கில், அண்டம் அப்படின்னு சொன்னா இங்க பிரபஞ்சத்தை குறிப்பிடல, காம உணர்ச்சியை வெளிப்படுத்தக்கூடிய அந்த கருவாய் என்கிற உறுப்பை குறிக்கிறது. அண்டம் சுருங்கில், காம உணர்ச்சியை வெளிப்படுத்தாமல் கட்டுப்படுத்தினால் அதற்கு ஓர் அழிவில்லை. அதற்கு என்பது இங்கு உடலை குறிக்கிறது. உடலுக்கு அழிவில்லாமல் காப்பாற்றப்படும். காமத்தில் ஈடுபடும் பொழுது உடலில் உள்ள ஜீவ விந்துக்கள் விரயமாகும், பிராணன் மிக அதிக அளவில் வீணாகும். அதனால காமத்தில் ஈடுபடாதவருக்கு பிராணசக்தி உடலில் தேங்கி நிற்கும், வலிவு கூடும், வாழ்க்கை நீளும். பிண்டம் சுருங்கில் பிராணன் நிலை பெறும். பிண்டம் என்பது இந்த உடலை குறிக்கின்றது. இந்த உடல் சுருங்கி ஒல்லியா இருந்தா, ரொம்ப சதை போடாம இருந்தா எப்ப அப்படி இருக்கும்? உணவை ரொம்ப கொடுக்காம இருந்தா ரொம்ப சதை போடாது. விரதங்கள் முறையாக இருந்து உணவை குறைத்து உண்ணும் பொழுதும் அளவாக உண்டு, அப்படி உணவு விஷயத்திலே கவனமாக இருந்தா, அப்படி ஒல்லியா இருக்கிறவங்களுக்கு பிண்டம் சுருங்கில் பிராணன் நிலை பெறும். உயிர் சக்தியாகிய பிராணன் அவர்கள் உடலில் அதிகம் தங்கியிருந்து நீண்டு வாழ்வர். உண்டி சுருங்கில் உபாயம் பல உள. அதனால உணவை குறைத்தால் உனக்கு அதனால் பல நன்மைகள் உண்டு. கண்டம் கருத்த கபாலியும் ஆமே. இதில் உச்சமான மிகச்சிறந்த நலன் எது என்று சொன்னால், கருத்த கழுத்தினை உடைய சிவபெருமான் ஆகிய கபாலி போன்று நீ ஆகிவிடலாம். நீ சிவனாகவே ஆகிவிடுவாய். உணவை குறைத்து காமத்தை தவிர்த்து வாழ்ந்தால் உடல் நெடுநாள் வாழும், சிவன் போன்று நீ ஆய்விடுவாய் என்று திருமூலர் நமக்கு எடுத்துரைக்கின்றார்.
ஜெய் ஸ்ரீ குரு மகாராஜ் கி ஜெய். ஜெய் ஸ்ரீ சச்சிதானந்த சத்குருநாத மகாராஜ் கி ஜெய்.